அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் சி பவித்ரா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, டாக்டர் எஸ் என் எஸ் ராஜலட்சுமி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, தன்னாட்சி, கோவை. சென்ற காணொளியில் புதுக்கவிதையின் தோற்றம் வளர்ச்சியும் என்னும் கட்டுரையிலிருந்து இந்த புதுக்கவிதையின் வளர்ச்சி காலகட்டங்கள் மூன்றாக பிரிக்கப்படுகிறது என்பது குறித்து பார்த்தோம். இந்த மூன்று காலகட்டங்கள் குறித்த விரிவான தகவல்களை இந்த காணொளியில் காணலாம். முதலில் மணிக்கொடி காலகட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை எழுதப்பட்ட மணிக்கொடி என்னும் காலகட்டத்தில் பல்வேறு இலக்கிய இதழ்கள் பங்கு பெற்றன. அந்த இலக்கிய இதழ்களோடு நா. பிச்சமூர்த்தி, கூப்பா ராஜகோபாலன், புதுமை பித்தன், வள்ளிக்கண்ணன், கானா சுப்பிரமணியன் போன்றோரும் இணைந்து பல்வேறு இதழ்கள் மூலம் புதுக்கவிதை என்னும் கவிதை வடிவத்தை வளர்த்தனர். இந்த மணிக்கொடி காலகட்ட எழுத்தாளர்கள் எல்லாரும் எப்படி இருந்தாங்கன்னா, யாப்பு, உருவ சோதனை, புதிய பார்வை, சமூக விமர்சனம், மனதின் குரல் போன்றவை எல்லாம் இவர்களோட எழுத்துகள் மூலமா வெளிப்பட்டது. இவர்கள் அந்த காலகட்டத்துல ஆஹ் இந்த மணிக்கொடி இதழ் மூலமா சுதந்திரத்தை மையமாக வைத்து தங்களோட கவிதைகளை எழுதினாங்க. இவர்களுடைய பாடுபொருள் இந்த கவிதை வளர்ச்சி அடைய இன்னும் தூண்டுகோலாக இருந்தது. இவர்களை தொடர்ந்து எழுத்து இதழ் காலகட்டம். இந்த எழுத்து இதழ் காலகட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபது வரை இந்த எழுத்து இதழ் காலகட்டமானது இருந்தது. இந்த எது எழுத்து இதழ் காலகட்டம் புதுக்கவிதையோட வளர்ச்சியில மிக முக்கிய பங்காற்றியது. இந்த எழுத்து இதழ் காலகட்டத்திற்கு முன்னர் வரை தனித்தனியாக இருந்த புது கவிதைகள் இந்த காலகட்டத்தில் பல்வேறு தொகுப்புகளாக வெளிவந்தன. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நா. பிச்சமூர்த்தியுடைய புது குரல்கள் என்னும் தலைப்பில புதுக்கவிதை தொகுப்பு வெளிவந்தது. இது மட்டும் இல்லாம மயன், தர்மு சிவராமு, எஸ் வைத்தீஸ்வரன், சி மணி போன்றோர் இந்த காலகட்டத்துல புதுக்கவிதை வடிவங்களை அதிகமா எழுதிட்டு வந்தாங்க.
எழுத்து இதழ் காலகட்டத்தை தொடர்ந்து வானம்பாடி காலகட்டம். புது கவிதையோட இன்றைய காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் வானம்பாடி காலகட்டமாக அறியப்படுற இந்த காலகட்டம் வந்துட்டு இன்றைய புதுக்கவிதை வளர்ச்சிக்கு மிக முக்கியமான பங்காற்றியது அப்படின்னு சொல்லலாம். இது புதுக்கவிதைய புதுக்கவிதைகளை வெளியிடுவதை மட்டுமே நோக்கமாக கொள்ளாமல் நாங்கள் மானுடம் பாட வந்த வானம்பாடிகள் அப்படின்னு அந்த காலகட்டத்துல சமூகத்துல மக்களிடையே இருந்த பல்வேறு பிரச்சனைகளை தங்கள் கவிதைகள் மூலமா வெளிப்படுத்தி ஒரு புரட்சியவே மேற்கொண்டாங்க அப்படின்னு நாம சொல்ல முடியும். வானம்பாடி காலகட்ட எழுத்தாளர்களை யார் யாருன்னு நாம பார்த்தோம் அப்படின்னா தமிழன்பன், அப்துல் ரஹ்மான், மு மேத்தா, சிற்பி வைத்தீஸ்வரன், தேவதச்சன், தேனரசன், புவியரசு, காமராசன், தமிழ்நாடன், கங்கை கொண்டான், இன்குலாப் இவங்க எல்லாமே வானம்பாடி காலகட்டத்துல எழுதிய எழுத்தாளர்கள். சமுதாய உணர்வுகளை அதிகமா பாடியவங்க வானம்பாடி காலகட்ட கவிஞர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மக்களோட மன உணர்வுகளை அதிகமா பாடியவர்கள் எழுத்து காலகட்ட கவிஞர்கள். இந்த வானம்பாடி காலகட்ட அறிஞர்கள் பெரும்பாலும் யாப்பு இலக்கணத்தை நன்கு அறிந்தவர்கள், பேராசிரியர்களாக இருந்தவர்கள். யாப்பிலக்கணம் கற்று முதலில் மரபு கவிதையை எழுதி பின் புதுக்கவிதை என்னும் வடிவத்திற்கு வந்தவர்கள் வானம்பாடி காலகட்ட கவிஞர்கள். இப்படி புதுக்கவிதையின் வளர்ச்சி காலகட்டம் மூன்றா பிரிக்கப்பட்டு அந்த மூன்று காலகட்டங்கள்ல பல்வேறு இதழ்கள் மூலமா பல்வேறு புதுக்கவிதை எழுத்தாளர்கள் தங்கள் படைப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அடுத்து இந்த புதுக்கவிதை இலக்கணம் குறித்து மேலும் வரும் அடுத்தடுத்த காணொளியில் காணலாம். நன்றி.